நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல தேவன் சபையின் மீது கண்ணோக்கமா இருக்கிறத குறித்தும் தேவன் ஏழு குத்து விளக்குக்கு மத்தியில உலாவி வருகிறதை குறித்தும் பார்த்தோம். இந்த ஏழு குத்து விளக்கானது சபைகளையே குறிக்கிறதாக இருக்குங்கிறதையும் பார்த்தோம். அந்த ஏழு சபையாவன எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, லவோதிக்கேயா, பிலதெல்பியா போன்றவைகளாகும். இந்தப்படியான ஏழு சபைகளும் ஏழு சபையின் தன்மைகளை வெளிப்படுத்துகிறதா இருக்கு. நாம இந்த சபைகளை குறித்து ஒவ்வொரு நாளும் பார்க்க போறோம். இன்றைக்கு நாம முதலாவது பார்க்க போறது எபேசு சபையை பற்றி. இந்த எபேசு சபையை பற்றி வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரத்துல முதல் வசனத்துல இருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டாவது அதிகாரத்தின் முதல் வசனத்தை எடுத்துட்டோம்னா, எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலதுகரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன்குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இங்க இருக்கிற ஏழு சபைக்கும் ஏழு தூதர்களை தேவன் அனுப்புறாரு. அதான் நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே பார்த்தோம். தேவன் தம்முடைய வலது கரத்துல ஏழு நட்சத்திரங்களை உடையவரா இருக்காரு. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு தூதர்கள். இதுல ஒவ்வொரு தூதர்களும் ஒவ்வொரு சபைக்கான காரியங்களை வெளிப்படுத்துறத யோவான் சொல்லியிருக்காரு. இங்க முதல் வசனத்துல சொல்லப்பட்டபடி ஒவ்வொரு சபையின் தூதனுக்கும் தேவன் தன்னுடைய மகிமைய முதலாவதாக வெளிப்படுத்துகிற விதமான ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்படி எபேசு சபைக்கு ஏழு நட்சத்திரங்களை வலது கையில உடையவராகவும் ஏழு பொன்குத்து விளக்கு மத்தியில உலாவராகவுமே தன்னை முதலாவதாக காண்பிக்கிறாரு. இந்தபடியான ஒரு முன்னுரை தேவன் சபையின் மீது கண்ணோக்கமா இருக்கிறத முதலாவதாக வெளிப்படுத்துகிறது தெரியுது. அதுவும் எபேசு சபைக்கு. இந்த எபேசு சபையானது ஆசியாவில் உள்ள ஒரு பெரிய சபையை குறிக்கிறதா இருக்கு. அது மாத்திரம் இல்ல, இந்த எபேசு சபையாருக்கு தான் எபேசியர் என்னும் நிருபம் பவுலடியாரால எழுதப்பட்டது. பவுலடியார் அங்க சில வருடங்கள்ல இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணியிருக்காரு. நம்ம எபேசியர் நிருபத்தை எடுத்துட்டோம்னா அங்க சபைக்குரிய காரியங்கள் அநேகமாக சொல்லப்பட்டிருக்கு. சபையின் பக்தி விருத்தியை குறித்து, சபையின் மூலமாகவே தேவனுடைய அனந்த ஞானத்தை வெளிப்படுத்துவதை குறித்து, மனவாட்டியாக சபையை உருவகப்படுத்தினதை குறித்து, இதை எல்லாமே நம்ம அங்க பார்க்க முடியும். அந்தபடியாக சபையை குறித்த அநேக காரியங்கள் இந்த எபேசு பட்டணத்தாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அப்போ இது ஒரு ஆதி திருச்சபையாக பார்க்கப்படுது. இதை பத்தி தேவன் என்ன சொல்றாருங்கிறத மேற்படியான வசனங்கள்ல பார்ப்போம். இரண்டாவது வசனத்துல உன் கிரியைகளையும் சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொரு சபையை பற்றி சொல்லும் போது அதன் கிரியைகளை அறிந்தவராக தேவன் இருக்கிறாருங்கிறத காண்பிக்கிறாரு. இந்த இடத்துலயும் உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையும்னு சொல்றாரு இல்லையா?
தேவன் எல்லாருடைய கிரியைகளையும் அறிந்தவரா இருக்காரு. அப்போ சபையின் கிரியைய எவ்வளவாக அறிந்தவரா இருப்பாரு. அப்படி தேவனுக்கு முன்பாக எல்லாமே வெளியரங்கமா இருக்குன்னு சொல்லி வேத வசனமும் நமக்கு காண்பிக்குது. அந்தபடியே தேவன் இங்க எபேசு சபையோட கிரியைகளையும் பிரயாசத்தையும் பொறுமையும் அறிந்திருக்கிறதாகவும், பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும், பொல்லாங்கு செய்கிறவர்கள் எல்லாத்தையும் சகிக்காதபடி இந்த சபையானது உத்தமத்தை காத்து கொண்டது இந்த வார்த்தைகள் மூலமா தெரியுது. அதே போல அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும், அப்போ அப்போஸ்தலர்னு பொய்யாக சிலர் வருவாங்க இல்லையா, அவங்களையும் சோதித்தருகிற தன்மையை உடைய சபையாக இந்த எபேசு சபை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தபடியா மூன்றாவது வசனத்திலையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். இந்த வசனத்துல இருந்து தேவனுடைய நாமத்திற்காக எபேசு சபையானது அநேக உபத்திரவங்களை சகித்து கொண்டதாகவும் பொறுமையா இருந்ததாகவும் இருந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாம தேவனுடைய நாமத்தை குறித்து அநேகருக்கு பறைசாற்றும் விதமாக இருக்கு. ஒரு பெரிய சபையிலிருந்து அநேக சபைகளுக்கு முக்கியமான ஒரு தாக்கம் ஏற்படும் அந்த ஒரு நிலையில இந்த சபையானது காணப்படுது. அடுத்தபடியா நான்காவது வசனத்துல தேவன் அந்த சபையில் இருக்கிற ஒரு குறைய வெளிப்படுத்துறாரு. நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறையுண்டு. இந்த வசனம் நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவா காண்பிக்குது. ஆதி திருச்சபையா பாரம்பரியமா தேவனை பின்பற்றி வருகிற ஒரு சபையில அந்த ஆதியின் அன்பு மாறி போகும்போது தேவன் மனஸ்தாபப்படுகிறவரா இருக்காரு. தேவன் பேர்ல இருக்கிற அன்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகணும். அந்த ஆதியில இருந்த அன்புல இருந்து நம்ம வழி விலகி போயிட்டோம்னா தேவன் அதை விரும்பலங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. அடுத்தபடியா ஐந்தாவது வசனத்துல ஒரு எச்சரிப்பை சொல்றாரு. நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்திருக்கங்கிறத அறிந்து மனம் திரும்பி ஆதியில செய்த கிரியைகளை செய்வாயாகன்னு சொல்றாரு. இல்லைன்னா நான் உன்னிடத்துல சீக்கிரமா வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்துல உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன்னு சொல்றாரு. அப்போ அந்த ஆதியின் அன்பிற்கு திரும்பி அந்த ஆதியில செய்த உத்தமமான கிரியைகளை செய்யணுங்கிறத இவன் எதிர்பார்க்கிறாரு. அந்தப்படியான ஒரு மனம் திரும்புதல் இந்த சபைக்கு வேணுங்கிறத சொல்றாரு. அப்படி மனம் திரும்பாத பட்சத்துல விளக்கு தண்டை அகற்றி போடுவேன்னு சொல்றாரு. விளக்கு தண்டை பத்தி மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல நம்மளால பார்க்க முடியும். அதே போல விளக்கானது தாவீதின் வம்சத்திற்கு வாக்காக கொடுக்கப்பட்டதை நம்ம ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்துல பார்க்க முடியும். இந்த விளக்குங்கிறது தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிற ஒன்றாக இருக்கு. இந்த விளக்கு தண்டுங்கிறது அந்த விளக்கானது மரக்கால் மேல வைத்து எப்படி ஒளியை கொடுக்குதோ அந்தபடியாக இந்த சபையிலிருந்து அந்த வெளிச்சமானது அநேகருக்கு பிரகாசித்து அந்த சபைக்குரிய மகிமையை காண்பிக்குது. அந்த சபைக்குரிய மகிமையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் நீக்கி விடுவதே விளக்கு தண்டை அகற்றுவதை காண்பிக்குது. அப்படியாய் ஆதி அன்புக்கு திரும்பாத போது தேவன் விளக்கு தண்டை அகற்றுவேன்னு சொல்லி அவர் மூலமாய் சபையில் இருக்கிற மகிமையும் அவருடைய பிரசன்னத்தையும் அங்கிருந்து நீக்கி விடுவேங்கிறத சொல்றாரு. அடுத்தபடியா ஆறாவது வசனத்துல தேவன் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தாரின் கிரியைகளை இவங்களும் வெறுக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
தேவன் விரும்பாத காரியங்களை நாமும் செய்யக்கூடாது. இந்த நிக்கோலாய் மதஸ்தாரை பத்தி சில புஸ்தகங்கள் எப்படி சொல்லுதுன்னா, அவங்க தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாதவர்களாய் சுய இச்சையின்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியா தேவனை விட்டு வழி விலகிற மக்களா அவங்க இருக்காங்க. அந்தபடியான காரியங்களை எபேசு சபையாரும் வெறுக்கிறவர்களாக இருக்காங்க. அதை தேவன் பாராட்டி சொல்றாரு. கடைசியாக ஏழாவது வசனத்துல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்னு எல்லா சபைகளுக்கும் பொதுவாக சொல்கிற அந்த வார்த்தையை சொல்லி, அந்தபடியாய் மனம் திரும்பி தேவனிடத்துல நிலை பெற்று ஜெயம் கொள்கிறவர்களுக்கு பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன்னு சொல்றாரு. ஜீவ விருட்சத்தின் கனி ஏதேன் தோட்டத்துல நம்ம பார்த்தோம். அப்போ அந்த ஆதியின் நிலைய தேவன் திரும்ப கொடுப்பதாக சொல்றாரு. அப்போ இதுல இருந்து நமக்கு தெரிய வர்றது, ஆதி திருச்சபை ஆதியின் அன்பை விட்டுவிடாமல் நிலை பற்றி இருக்கும்போது தேவன் ஆதியில ஏதேன் தோட்டத்துல வைத்திருந்த அந்த ஜீவ விருட்சத்தின் கனிய புசிக்க கொடுப்பேன்னு சொல்றாரு. அந்தபடி ஜீவ விருட்சத்தின் கனியானது நித்திய ஜீவனை குறிக்கிற விதமா இருக்கு. அந்த நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதையே இங்க சொல்லியிருக்காரு. இந்த எபேசு சபையிலிருந்து நாம கற்றுக்கொள்ளக்கூடியது, பாரம்பரியமாக தேவனுக்குள்ள நிலைநிற்கிற அநேக சபையார நம்ம பார்க்கிறோம். அந்த சபைகள் தன்னுடைய ஆதி நிலையை விட்டு வழுவி போகாம தேவனிடத்துல உறுதியான நிலை பற்றி இருக்கணுங்கிறத தேவன் விரும்புகிறாருங்கிறத நமக்கு இங்க காண்பிக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, தேவனுடைய நாமத்தை குறித்த பிரயாசம் அவங்களிடத்துல காணப்படும்னு நினைக்கிறாரு. அதே போல தேவன் வெறுக்கிற காரியங்களை அவர்கள் பின்பற்றாதபடி பாதுகாத்துக் கொள்வதை தேவன் விரும்புகிறத பார்க்க முடியுது. அது மாத்திரம் இல்ல, மனம் திரும்பி தேவனிடத்துல ஆதி நிலைக்கு திரும்பணுங்கிறத தேவன் சொல்லுகிறதையும் பார்க்க முடியுது. இந்தபடியாக தன் நிலை நின்று மாறிப்போன திருச்சபைகளுக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தைகளாக இந்த பகுதி காணப்படுது. இதை அறிந்தவர்களாய் தேவன் விரும்புகிற காரியத்தை செய்து ஆதியின் அன்பை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல இருக்கிற அன்பு அதிகரிக்கும்படியான நிலையில நாம வரணுங்கிறதையும், தேவன் விரும்பாத காரியத்தை விட்டு நாம விலகணுங்கிறதையும் நாம அறிந்து கொண்டு தேவனுடைய வழியில நடக்கணுங்கிறதுக்காக அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எபேசு திருச்சபையின் மூலமாக அநேக காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க தகப்பனே. நாங்க ஆதியில கொண்டிருந்த அன்புல நிலை கொள்ளணுங்கிறதையும், உம்முடைய நாமத்திற்காக பிரயாசப்படணுங்கிறதையும், எங்களுடைய பொறுமையை காத்து கொண்டு உமக்கு பிரியமானதை செய்கிறவர்களாகவும் நீர் வெறுக்கிற காரியங்களை விட்டு விலகிறவர்களாகவும் இருக்கணுங்கிறத காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாய் நிலை பற்றியவர்களாய் நாங்க இருக்கும்போது பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பீங்கிறதையும் வாக்காக சொல்லியிருக்கீங்க ராஜா. இதை அறிந்தவர்களாய் உம்முடைய வழிகளை நடந்து நீர் கொடுக்கிற அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக எங்களை நடத்தியருளுங்க ராஜா. அப்படி நீங்க செய்யப்போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.